ஸோ லைட்டிங் ரொம்ப கம்மியாக இருக்கே, சரி ஓகே ஏதாச்சும் ஒரு light வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போனா நானும் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தேடிட்டே போயிட்டு இருந்தா எல்லாமே பார்த்தீங்கன்னா 3000 4000 10,000 ரேட் அதிகமாகவே இருந்துச்சு. இந்த பட்ஜெட்டுக்குலாம் நம்மளால light வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்போ லைட்டுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் என் மண்டையில் ஒரு ஐடியா தோணுச்சு. இந்த ரிங் light இருக்கு இல்லைங்க, இந்த ரிங் லைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தெரியுதா? இந்த ரிங் லைட்லேயே வந்து நான் கொஞ்சம் எப்படி சொல்றது, ரிங் light தான், ரிங் லைட்லேயே கொஞ்சம் பாக்ஸ் எல்லாம் அந்த பாக்ஸ் எல்லாம் ஒட்டி அதுக்கப்புறம் உள்ள அந்த பல்ப் தெரியுதா? ஸோ அந்த பல்பை வச்சு பின்னாடி பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் கொடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி கரண்ட் கனெக்ஷன் கொடுத்து ring light plus இந்த light ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு மாதிரி பவர் இப்போ நல்லா தெரியுதா உங்களுக்கு?
TS Tamil
எப்படி அந்த இதெல்லாம் ஓரளவுக்கு? ஐயோ நான் பேசினதை மைக்கே கிளச்சிட்டேனா? ஐயோ சரி ஓகே ஓடுங்க, நல்ல மைக் வாங்கிடலாம். ஸோ இந்த ரிங் light எப்படி இருக்கு? ஸோ நீங்களும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விஷயமா பார்க்கறதுக்கு அந்த விஷயத்தை வீட்டிலேயே ட்ரை பண்ண பாருங்க. நானும் பார்த்தா இப்போ இங்கே ஒரு ரிங் light மேக் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அது வேணும்னா சொல்லுங்க மறக்காம. ஸோ இது அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஏதாச்சும் ஒன்று அதிகமாக பேசிக்கோ ஒரு ட்ரெண்டான டைலாக். நானும் என் ஃப்ரெண்டும் பேசிட்டு இருக்கேன். இப்போ ஒரு டைலாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு மண்டையில பிரச்சனையா, ஐயோ அப்படின்னு சொல்லாத. அந்த வீடியோ தான் பார்த்துச்சு. அந்த டைலாக் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் அடிக்கடி பேசிட்டே இருக்கோம். ஸோ அது நல்லா இருக்குங்க உண்மையான டைலாக். ஸோ இந்த ரிங் light பிடிச்சிருந்துச்சுன்னா ஸோ இது எப்படி செய்யறதுன்னு நீங்க பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். எனக்கே உள்ள ரெண்டு பேப்பரை போட்டு சில்வர் ஃபாயில் அந்த பேப்பரை போட்டு உள்ள லைட்டை வச்சு கனெக்ஷன் கொடுத்து டேப்பெல்லாம் அடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
TS Tamil BGM.
ஸோ இந்த மாதிரி பக்கத்துல சரி இந்த ஐடியா எனக்கு எப்படி வந்துச்சுன்னா, இன்ஸ்டாகிராம்ல ஒரு அக்கா ரீல்ஸ் போடுவாங்க, அவங்க வீடியோ மட்டும் நல்லா பிரைட்டாக அவங்க மேலே அவ்வளோ லைட்டிங் போடும். ஸோ அந்த லைட்லாம் வாங்கும்போது எப்படி பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு இந்த ஐடியா தோணுச்சு. ஸோ இப்போ லைட்டிங் கரெக்டாக இருக்கா? இந்த அதுவும் இந்த அட்டைக்கெல்லாம் என்னடா பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம தான் ஃப்ளிப்கார்ட்ல ஆல்ரெடி நிறைய ஆர்டர் போட்டு வச்சிருக்கோமே, அந்த அட்டையில வீட்டுல தானே சும்மா தானே இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாங்கிட்டேன். ஸோ நீங்களும் சொல்லலாம், டேய் உனக்கு மண்டையில பிரச்சனையா, ஐயோ அப்படி சொல்லாத. டைலாக் உண்மையில் நல்லா இருக்குங்க. அது எந்த படத்தை எவன் டப்பிங் பண்ணதுன்னு தெரியல, அது எந்த படத்துல வருதுன்னு சொன்னா மறக்காம சொல்லிட்டு போங்க.
Tamil.
நானும் பாக்குறேன், நானும் தேடி தேடி பாக்குறேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. அப்ப இந்த மைக்ல தான் வாய்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மொக்கையா கேக்குது. 500 ரூபா மைக் வேஸ்ட். ஸோ லைட்டிங் கரெக்டா இருக்கா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எப்படியும் பிடிச்சிருக்காது, எவனுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அடுத்த வீடியோ பார்த்துட்டு போங்க.